Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
ஐம்பது வருடங்களாக திராவிட இயக்கம் ஊன்றி வளர்ந்த இந்த மண்ணினால்தான் இன்று வடமாநிலங்களை விட தமிழ்நாடு கல்வியில் முன்னேறி இருக்கிறது. தமிழச்சி தங்கபாண்டியன் பேட்டி. சென்னை சவுகார்பேட்டையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவையொட்டி பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை, நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் பி கே சேகர் பாபு, திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உதவித்தொகை, நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். அப்போது பேசிய தமிழச்சி தங்கபாண்டியன், திமுக ஆட்சியிலே காலை சிற்றுண்டி மற்றும் நான் முதல்வன் திட்டம், கல்லூரி செல்லும் வரை புதுமை பெண் திட்டம், தமிழ் மகன் திட்டம் என அத்தனையும் கொண்டு வந்தவர் நமது முதல்வர் என்று தெரிவித்தார். இந்த உதவிகளை பெற்று மென்மேலும் உங்களுடைய கல்வியிலே சிறந்து விளங்க வேண்டும், உலகமெல்லாம் சென்று பறைசாற்றுகின்ற வகையில் படித்து முன்னேற வேண்டும் என்று மாணவிகளுக்கு அறிவுரை வழங்கினார்.
தமிழ்நாட்டிலே கல்விக்காக மிக குறிப்பாக இளஞ்சிறார்களுக்கு என்று காலை உணவு திட்டத்தையும், அவர்களுக்கு என்று புதுமை பெண் திட்டம், தமிழ் மகன் திட்டம், இப்படி எல்லா வகையிலும் கல்வியை மேம்படுத்துகின்ற திட்டங்களை முதன் முதலில் முன்னெடுத்திருப்பவர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்தான். அந்த வகையிலேயும் இளைய தலைமுறையினருக்கு இந்த ஊக்கத்தொகையை அளித்து அவர்களுக்கு கல்வியிலே மேம்படச் செய்யும் வண்ணம் கலைஞர் நூற்றாண்டை மிகச் சிறப்பாக இன்றைக்கு கொண்டாடி இருக்கின்றோம். அனைத்திற்கும் மகுடம் வைத்தார் போல் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் காலந்தோறும் கலைஞர் என்கின்ற வகையிலே மிகப்பெரிய தலைவர் கலைஞருடைய வாழ்க்கை வரலாற்று நிகழ்ச்சிகளை எல்லாம் பதிவு செய்கின்ற புகைப்பட கண்காட்சி ஒன்றையும் சில மணி நேரங்களுக்கு முன்பாகத்தான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதனை பார்வையிட்டு சென்றிருக்கின்றார். தமிழ்நாட்டிலே இருக்கின்ற இளைய தலைமுறையினர் அத்தனையும் கவரும் வண்ணம் தலைவர் கலைஞர் நிகழ்ச்சியை, வாழ்க்கையை படமாக்கும் அத்தனை விதமான மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ் அண்ட் டெக்னிக்கோடு அந்த புகைப்பட கண்காட்சி உருவாக்கப்பட்டிருக்கின்றது. பெற்றிருக்கின்ற நாற்பது நாற்பது என்கின்ற வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் அவர் தம் பணியை நினைவு கூர்ந்து கொண்டாடும். இந்த வெற்றியை எப்படியெல்லாம் அடுத்த தலைமுறைக்கு திராவிட கொள்கைகளை புகுத்தி எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற வகையிலும் கொண்டாடும் என்பதற்கு உதாரணம் இத்தகைய விழாக்கள்.
பாடத்திட்டங்கள்ல திராவிட இயக்கங்கள் தொடர்பாக தான் அதிகமா வருது அப்படின்ற மாதிரி ஆளுநர் ரவி ஆர் என் ரவி சொல்லியிருக்காங்களா?
திராவிட இயக்கங்கள் குறித்துத்தான் பேச வேண்டும். ஐம்பது வருடங்களாக திராவிட இயக்கம் ஊன்றி வளர்ந்த இந்த மண்ணினால் தான் இன்றைக்கு வட மாநிலங்களை விட தமிழ்நாடு கல்வியிலே முன்னேறி இருக்கின்றது. அதற்கான விதையை போட்டவர் தந்தை பெரியார் என்றால், அதை சீராட்டி வளர்த்தவர் பேரறிஞரும் தலைவர் கலைஞரும் என்றால், இன்றைக்கு மிகப்பெரிய புலிப்பாய்ச்சலோடு அதை எடுத்துச் சென்று கொண்டிருக்கின்றார் முதலமைச்சர் அவர்கள்.
சென்னை தீவு திடலில் பேரம் பேசுவதன் நோக்கத்தை கருத்தில் கொண்ட புதிய செயலி செம்ஜா தொடக்க விழா நடைபெற்றது. இதில் அறுபது நொடிகளில் அறுபது நபர்கள் இச்செயலியை பதிவிறக்கம் செய்து சாதனை படைத்தனர். இந்த சாதனை லிங்க் உலக சாதனை புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக திரைப்பட நடன கலைஞர் ஜானி மாஸ்டர் கலந்து கொண்டார். இச்செயலியை உருவாக்கிய அதன் நிறுவனர் ராஜா ராதாகிருஷ்ணன் செய்தியாளர்களிடையே பேசுகிற போது, புதிதாக ஒரு செயலியை அறிமுகப்படுத்தியுள்ளோம். இதில் ஒரே வாடிக்கையாளர் ஐந்திலிருந்து பத்து ஓட்டுநர்களிடம் பேசி கொட்டேஷன் வாங்கி அதிலிருந்து பேரம் பேசி பயணம் மேற்கொள்ளலாம். அதற்கு ஏற்றவாறு இந்த செயலி வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். அது மட்டுமன்றி ஓட்டுநரும் பத்து பயணிகளோடு பேசி கட்டணத்தை நிர்ணயம் செய்து பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் கூறினார். பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட செயலி என்று அவர் கூறினார்.
எங்களுக்கு இன்றைக்கி லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் வேர்ல்டு ரெக்கார்டு வந்து பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க, சர்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்க்கும் இங்கே சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்க ஜானி மாஸ்டருக்கும் ஃபஸ்ட் நாங்கள் வந்து thanks பண்ணிக்கிறோம். அது இல்லாமல் இந்த ஒரு ஃபஸ்ட்டு ஒரு நியூ இனிஷியேட்டிவ் ப்ராஜெக்ட் நாங்கள் வந்து எடுத்திருக்கோம். ஒரே சமயத்தில் ஒரு கஸ்டமர் அஞ்சுலேருந்து பத்து க டிரைவர் கிட்ட வந்து நெகோஷியேட் வந்து பண்ண கொட்டேஷன் வாங்கி அதில் வந்து நெகோஷியேட் பண்ணி அவர் ரைடு வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். அதே சமயத்தில் ஒரே ஒரு டிரைவர் பத்துக்கும் மேற்பட்ட பேசஞ்சர் கூட அவங்களுடைய ரேட்டை நெகோஷியேட் பண்ண முடியும். இந்த ப்ராசஸ்ஸு இது வந்து ஃபஸ்ட் டைம் இந்த வேர்ல்டை நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். இதை ரெகக்னைஸ் பண்ண லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்க்கு வந்து ஒரு ஸ்பெஷல் thanks. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் என்ன ப்ராசஸில் கொண்டு வந்திருக்கோம், ஒரு ஆன் ஆட்டோ ஸ்டாண்டில் போனால் என்ன ப்ராசஸ் வந்து வந்து பண்ணுவாங்களோ, என்ன வந்து பார்த்தீங்கன்னா பேரம் பேசி எப்படி ரைட் புக் பண்ணுவாங்களோ அதை நாங்கள் ஆன்லைன் ஆப்பில் கொண்டு வந்திருக்கோம். ஆட் அதுக்கும் இதுக்கும் என்ன சம்ம ரிலே டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா, ஆட்டோ ஸ்டாண்டில் ஒரே சமயத்தில் ஒரு டிரைவர் ஒரு கஸ்டமர் கிட்ட பேரம் பேச முடியும். எங்களுடைய ஆப்பில் ஒரு டிரைவர் ஒரே சமயத்தில் பத்து கஸ்டமர் கிட்ட அவருடைய ரேட்டை வந்து இது பண்ண முடியும். இதில் நாங்கள் வந்து கஸ்டமருக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுக்குறோம். ஆப்ஷன்ஸ் நம்பர் ஒன்று, ஒரு ப ஒரு அஞ்சு கஸ்டமருடைய கொட்டேஷன்ஸு அவங்க ஃபிக்ஸ் பண்ணுற ரேட்டு டிரைவருடைய ஸ்க்ரீனில் வரும். அதில் எது ரொம்ப கம்மியான லோயஸ்ட் கொட்டேஷனோ அதை அவங்க செலக்ட் பண்ணி அவங்களோட ரைடை வந்து புக் பண்ணிக்கலாம். இது option number one. Option number two என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு ஃபர்தராக நெகோசியேஷன் தேவைப்படுது. So minimum rate, lowest rate, L one rate hundred ருபீஸ்னால் again அவங்க ஒரு எயிட்டி ருபீஸ் வந்து கேட்குறாங்கன்னா அவங்களுடைய கஸ்டமர் ரேட் அவங்க கொடுக்க முடியும். அதே சமயத்தில் டிரைவரும் அவங்கள ஆல்ரெடி கொடுத்துருக்க ரேட்டை அவங்களால சேஞ்ச் பண்ண முடியும். இந்த மல்டிபிள் நெகோசியேஷன் ப்ராசஸ் வந்து ஃபஸ்ட் டைம் நெகோசியேஷன் ப்ராசஸ்ங்கிறது ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் சிஸ்டமில் இருக்குது. ஆனால் மல்டிபிள் நெகோசியேஷன் ப்ராசஸ் சீம்லெஸ்ஸாக வந்து நடக்கிறதுங்கிறது எங்களுடைய ஆப்பில் தான் அது பண்ணிப்போம். இன்றைக்கி தீவுத்திடல எங்களோட ஆப்பை நாங்கள் லான்ச் பண்ணுறோம். ஸோ இதுக்கு உறுதுணையாக இருந்த பொதுமக்கள் plus Lincoln book of record, Jani masters எல்லாருக்கும் வந்து ஒரு ஸ்பெஷல் thanks.
அதிமுகவை ஒருங்கிணைப்பது எடப்பாடி பழனிசாமி கைகளில் தான் உள்ளது. எங்களது பழைய நண்பர் எடப்பாடி எங்களை சந்தித்து பேசுவார் என்கிற நம்பிக்கை உள்ளது. புகழேந்தி பேட்டி. அதிமுக முன்னாள் செய்தி தொடர்பாளர் புகழேந்தி மற்றும் கே சி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவினர் சென்னை காமராஜர் சாலையில் உள்ள முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பிறகு அங்கு இருந்தவர்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். பின்னர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். கே சி பழனிசாமி பேசுகிற போது, நாங்கள் தலைமையை ஒரு சிலரை மட்டும் ஒருங்கிணைக்க இந்த குழுவை தொடங்கவில்லை. கிளை கழகம் முதல் தலைமை வரை ஒருங்கிணைக்க இருக்கிறோம் என்று குறிப்பிட்டார். கிளை கழக அளவில் நிறைய நிர்வாகிகள் பிரிந்துள்ளனர். அவர்களை ஒருங்கிணைத்து உள்ளாட்சி தேர்தலில் பெரிய வெற்றி பெற வேண்டும் என்று அவர் கூறினார். அவரை தொடர்ந்து புகழேந்தி பேசுகிற போது, எங்களது பழைய நண்பர் எடப்பாடி பழனிசாமி எங்களை சந்திக்க அவர் ஒப்புக்கொள்வார் என்ற நம்பிக்கை உள்ளது என்று தெரிவித்தார். டிடிவி தினகரன் கட்சியை விட்டுவிட்டு அதிமுக வர வேண்டும் என்றால் வரட்டும். எங்களை பொறுத்தவரை பழனிசாமி ஐந்து நிமிடத்தில் முடிவெடுத்தால் அதிமுகவுக்கு விடிவு காலம் பிறக்கும் என தெரிவித்தார். இதற்கு பழனிசாமி ஒத்துக்கொள்ளவில்லை. இல்லை என்றால் ஒரு தேசிய கட்சி உள்ளே வந்துவிடும் எனவும் திராவிட சித்தாந்தம் கொண்ட திராவிட கட்சிகள் தான் தமிழகத்தை தொடர்ந்து ஆள வேண்டும் என்ற ஒரு கொள்கையோடு இந்த முடிவை எடுத்திருக்கிறோம் என்றும் தெரிவித்தார். நாம் தமிழர் கட்சிக்கு மாநில கட்சி அங்கீகாரம் தமிழின அரசியல் வரலாற்றில் ஒரு புத்தெழுச்சி பாய்ச்சல். சீமான் அறிக்கை. அண்மையில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் தனித்து போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி எட்டு புள்ளி இரண்டு விழுக்காடு வாக்குகளை பெற்றுள்ளது. இத்தேர்தலில் வெற்றி எனும் இலக்கை அடையாவிட்டாலும் கணிசமான வாக்குகளை பெற்று மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருப்பது பெரும் மகிழ்வை தருகிறது என்று சீமான் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சியை பெரும் அரசியல் ஆற்றலாக உருவெடுக்கச் செய்த தாய் தமிழ் சொந்தங்கள், போற்றுதற்குரிய பெருமக்கள், வேட்பாளர்களாக களத்தில் நின்ற எம் உடன் பிறந்தார்கள், எல்லாமுமாக துணை நின்ற அன்பிற்கினிய உறவுகள், உயிரை கொடுத்து உழைத்த உயிருக்கினிய தம்பி தங்கைகள் என அனைவருக்கும் தன்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக அவர் இதில் கூறியுள்ளார்.